ராமலிங்கம் சந்திரசேகர் ஆகிய நான் கடற்தொழில் மற்றும் நீரிய வளங்கள் அமைச்சர் என்ற.
கௌரவ சரோஜா சாவித்ரி போல்ராஜ் அவர்கள் மகளிர் மற்றும் சிறுவர் அலுவல்கள் அமைச்சராக.
உறவுகள் அனைவருக்குமே வணக்கம். இலங்கையின் பாராளுமன்ற தேர்தல் எல்லாமே நடந்து முடிஞ்சது. ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய தற்பொழுது ஆட்சியில் இருக்கக்கூடிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய கட்சி வந்து அதிக பெரும்பான்மையை பெற்றிருந்தது. நிறைய அதிகளவான ஆசனங்களையும் பெற்றிருந்தன. இருபத்தி ரெண்டு தேர்தல் மாவட்டங்களில் இருபத்தொரு தேர்தல் மாவட்டங்களில் அதிகளவான வாக்குகளை பெற்று அறுதி பெரும்பான்மையோட பார்த்தீங்கன்னா தற்பொழுது பாராளுமன்றத்தில் வந்து ஆட்சி அமைக்கிறதுக்குரிய ஏற்பாடுகள் எல்லாமே செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதோட பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்களை வந்து அவர்கள் பெற்றிருந்தது வந்து இங்கே குறிப்பிடத்தக்கது. ஒரு தனி கட்சியாக மற்ற கட்சிகளுடன் சேராமல் சேர்ந்து இணையாமல் ஒரு தனி கட்சியாக போட்டியிட்டு நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்கள், புதிய முகங்கள், புதிய நபர்களுடன் பார்த்தீங்கன்னா இந்த ஆட்சி வந்து இந்த முறை அமையறதுக்கு இருக்குது. அந்த வகையில் இன்றைய தினம் பத்து மணி அளவில் பார்த்தீங்கன்னா இந்த முதலாவது கட்டமாக இந்த அரசியல் அமைச்சுக்கள் பிரதி அமைச்சுக்களை வந்து சத்திய பிரமாணம், அதாவது அமைச்சர்கள் பிரதி அமைச்சர்களுக்குரிய அந்த சத்திய பிரமாண நிகழ்வு வந்து இன்றைய தினம் ஜனாதிபதி என்னுடைய தலைமையில் வந்து இடம்பெற்றிருக்குது. இந்த காலை பத்து மணிக்கு தான் பார்த்தீங்கன்னா இது வந்து ஜனாதிபதி செயலகத்தில் வந்து இந்த சத்திய பிரமாணங்கள் எல்லாமே இடம்பெற்றிருக்கின்றன. அதோட பார்த்தீங்கன்னா இருபத்தி மூன்று அமைச்சர்கள் இருபத்தைந்து பிரதி அமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து சத்திய பிரமாணம் செய்திருக்கணும். நாங்கள் தொடர்ந்து பார்க்கலாம் யார் யாருக்கு எந்தெந்த அமைச்சு பதவிகள் கிடைத்திருக்கிறது என்பது தொடர்பாக நாங்கள் தொடர்ந்து பார்க்கலாம்.
அனைவருக்கும் இனிய காலை நேர வணக்கங்கள். மக்களாட்சி அரசு ஒன்றின் சட்டவாக்க அவை என்று அழைக்கப்படுகின்ற பாராளுமன்றத்தில் புதிய அமைச்சரவை பதவியேற்பு விழா இன்று இடம்பெறுகிறது. இந்த பொன்னான நாள் கொழும்பு காலி முகத்திடலில் அமைந்திருக்கின்ற ஜனாதிபதி செயலகத்தில் இப்பொழுது இலங்கை திருநாட்டின் கௌரவ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய முன்னிலையில் இடம்பெறுவதை மகிழ்ச்சியோடு நாங்கள் அறிய தருகின்றோம். மக்களுக்கான ஒரு ஆட்சி ஒன்றினை ஏற்படுத்துவதற்காக மக்களால் தீர்மானிக்கப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் இன்று அமைச்சர்களாக பதவி பிரமாணம் செய்து கொள்ள காத்திருக்கின்றார்கள். இங்கு நாங்கள் புதிய முகங்கள் பலவற்றை காணக்கூடியதாக இருக்கின்றது. புதியதொரு மாற்றத்தை மக்கள் விரும்பியிருக்கின்றார்கள், மக்கள் உருவாகி இருக்கின்றார்கள். புதிய முகங்களை நாங்கள் இங்கே காணுகின்றோம். அலங்கரிக்கப்பட்டிருக்கின்றது. மிக்க மகிழ்ச்சி. சரி, அமைச்சர் அவர்கள் கலாநிதி கௌரவ ஹரிணி அமரசூரிய அவர்கள் இப்பொழுது பதவி பிரமாணம் செய்து கொண்டார்கள்.
நாட்டினுடைய பிரதமராக புதிய பிரதமராக கலாநிதி கலாநிதி ஹரணி அமரசூரிய அவர்கள் பார்த்தீங்கன்னா நாட்டினுடைய பிரதமராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். அதோட பார்த்தீங்கன்னா கல்வி மற்றும் உயர்கல்வி அமைச்சு என்பன பார்த்தீங்கன்னா பிரதமரின் கீழ் வந்து இயங்கக்கூடிய மாதிரி அந்த அமைச்சு பொறுப்புகளையும் பிரதமருக்கு வழங்கப்பட்டிருக்கின்றன. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பிரதானமாக வந்து ஒரு சிங்கள பிரதேசமான அதாவது மாத்தறை பகுதியிலே தமிழ் வேட்பாளராக போட்டியிட்டு இருக்கக்கூடிய சரோஜா சாவித்ரி போல்ராஜ் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தி மூவாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஒன்பது வாக்குகளை பெற்றிருந்தவர்கள்.
ප්‍රජාතාන්ත්‍රික සමාජවාදී ජනරජයේ ආණ්ඩු ක්‍රම ව්‍යවස්ථාව ආරක්ෂා කොට අනුගමනය කරන බවටද ගෞරව බහුමානයෙන් යුක්තව ප්‍රකාශ කොට ප්‍රතිඥා දෙවමි දෙමි.
அந்த தமிழ் வேட்பாளரான அவர் ஒரு சிங்கள பிரதேசத்தில் அதிகமான வாக்குகளை பெற்று வெற்றியீட்டியிருந்தவர். அவருக்கு இன்றைய தினம் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அமைச்சு பதவி ஒன்று கொடுக்கப்பட்டிருந்தது.
கௌரவ சரோஜா சாவித்ரி போல்ராஜ் அவர்கள் மகளிர் மற்றும் சிறுவர் அலுவல்கள் அமைச்சராக இப்பொழுது பதவி பிரமாணம் செய்து கொண்டார்கள்.
ராமலிங்கம் சந்திரசேகர் ஆகிய நான் கடற்தொழில் மற்றும் நீரிய வளங்கள் அமைச்சர் என்ற பதவிக்கான கடமைகளையும் பணிகளையும் இலங்கை சனநாயக சோசலிச குடியரசின் அரசியல் அமைப்புக்கும் சட்டத்திற்கும் இணங்க பற்றுறுதியோடு புரிவேன் என்றும் இலங்கை குடிய ராமலிங்கம் சந்திரசேகர் ஆகிய நான் கடற்தொழில் மற்றும் நீரிய வளங்கள் அமைச்சர் என்ற பதவிக்கான கடமைகளையும் பணிகளையும் இலங்கை சனநாயக சோசலிச குடியரசின் அரசியல் அமைப்புக்கும் சட்டத்திற்கும் இணங்க பற்றுறுதியோடு புரிவேன் என்றும் இலங்கை குடியரசுக்கு விசுவாசமுள்ளவனாக இருப்பேன் என்றும் எனது திறமைக்கு இயன்றவரை இலங்கை சனநாயக சோசலிச குடியரசின் அரசியலமைப்பை உறுதியாக போற்றி காப்பேன் என்றும் பயபக்தியுடன் வெளிப்படுத்தி சத் உறுதி செய்கின்றேன்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு தமிழருக்கும் வந்து அமைச்சு பதவி என்று கொடுத்து கொடுத்திருக்கப்பட்டிருந்தது. யாழ் மாவட்டத்துக்குரிய தேசிய மக்கள் சக்தியினுடைய அமைப்பாளராக இருந்திருக்கக்கூடிய சந்திரசேகரன் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அவர்கள் வந்து இந்த முறை தேசிய பட்டியலின் ஊடாக பாராளுமன்றத்துக்கு உள்நுழைந்திருக்கின்றார். அவருக்கு இன்றைய தினம் இங்கே ஒரு அமைச்சு பதவி என்று கொடுக்கப்பட்டிருக்கின்றது.
வணக்கம்.
கௌரவ ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் கடற்றொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து கொண்டார்கள்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விஜித ஹேரத் அவர்கள் வந்து வெளிவிவகாரம் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் என்ற அந்த அமைச்சு பதவிகளை வந்து பார்த்தீங்கன்னா விஜித ஹேரத் அவர்களுக்கு வந்து வழங்கப்பட்டிருக்கின்றது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா புதிய அமைச்சரவையில் அனுர கருணாதிலக என்பவர் பார்த்தீங்கன்னா நகர அபிவிருத்தி மற்றும் நிர்மாணம் மற்றும் வீடமைப்பு அமைச்சராக வந்து அனுர கருணாதிலக அவர்கள் வந்து நியமிக்கப்பட்டிருக்கின்றார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார் அவர்களுக்கு வந்து நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சர் என்கிற அந்த அமைச்சு பதவிகள் வந்து அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றன. சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார் அவர்கள் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சர் என்கின்ற அந்த அமைச்சு பதவிகள் பார்த்தீங்கன்னா அவருக்கு இந்த இடத்துல கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்ததாக கே டி லால்காந்த் என்பவருக்கு பார்த்தீங்கன்னா விவசாயம், கால்நடை, காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சு பதவிகள் வந்து கே டி லால்காந்த என்பவருக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. அடுத்ததாக பேராசிரியர் சந்தன அபிரத்ன அவர்களுக்கு பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி சபைகள் அமைச்சு பார்த்தீங்கன்னா பேராசிரியராக இருக்கக்கூடிய சந்தன அபேரத்ன என்பவருக்கு வந்து வழங்கப்பட்டிருக்கின்றது. சுகாதாரம் மற்றும் ஊடகத்துறை அமைச்சராக வைத்தியர் நலிந்த ஜெயதிஸ்ஸ அவர்கள் பார்த்தீங்கன்னா அமைச்சு பதவியை பெற்றிருக்கின்றார். சுகாதாரம் மற்றும் ஊடகத்துறைக்கு வைத்தியர் ஒருவருக்கு பார்த்தீங்கன்னா இந்த அமைச்சு பதவி கொடுக்கப்பட்டிருக்கின்றது. புத்த சாசனம் மற்றும் மதம் மற்றும் கலை கலாசார விவகாரங்கள் அமைச்சராக பேராசிரியர் கணிதும சுனில் செனவி அவர்கள் பார்த்தீங்கன்னா அமைச்சராக பதவி பிரமாணம் செய்திருக்கின்றார். புத்த சாசனம், மத மற்றும் கலை கலாச்சார விவகாரங்கள் அமைச்சராக பேராசிரியர் ஹனிதும சுனில் செனவி அவர்கள் பார்த்தீங்கன்னா சத்திய பிரமாணம் செய்து கொண்டிருக்கின்றார்.
ஒட்டுமொத்தமாக இன்றைய தினம் பதவியேற்றிருக்கக்கூடிய அமைச்சரவை அந்தஸ்து பெற்ற அமைச்சர்கள் தொடர்பான விவரத்தை பார்ப்போமானால், ஹரிணி அமரசூரிய கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சராகவும், எஸ் எம் விஜிதஹேரித் வெளிநாட்டலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சராகவும், பேராசிரியர் சந்தன அபேரத்ன பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சராகவும், சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சராகவும், சரோஜா சாவித்திரி போல்ராஜ் அவர்கள் மகளிர் மற்றும் சிறுவர் அலுவல்கள் அமைச்சராகவும், கே டி லால்காந்த கமத்தொழில், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சராகவும், அனுர கருணாதிலக நகர அபிவிருத்தி, நிர்மாணிப்பு மற்றும் வீடமைப்பு அமைச்சராகவும், ராமலிங்கம் சந்திரசேகரன் கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சராகவும், பேராசிரியர் உபாலி பன்னிலகே கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டுகை அமைச்சராகவும், சுனில் ஹந்துன்னெத்தி கைத்தொழில் மற்றும் கைத்தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சராகவும், ஆனந்த விஜயபால பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் அமைச்சராகவும், பிமல் ரத்நாயக்க போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சராகவும், பேராசிரியர் ஹனிதும சுனில் செனவி புத்தசாசன சமய விவகார மற்றும் கலாச்சார அமைச்சர்களாகவும், நலிந்த ஜெயதிஸ்ஸ சுகாதாரம் மற்றும் வெகுசன ஊடக அமைச்சராகவும், சமந்த வித்யாரத்ன பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சராகவும், சுனில் குமார கமகே இளைஞர் விவகாரங்கள் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சராகவும், வசந்த சமரசிங்க வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சராகவும், பேராசிரியர் கிருசாந்த அபேசேன விஞ்ஞானம் மற்றும் தொழில்நுட்ப அமைச்சராகவும், பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தொழில் அமைச்சராகவும், குமார ஜெயக்கொடி வலுசக்தி அமைச்சராகவும், தம்பிக்க பத்திரகே சுற்றாடல் அமைச்சராகவும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அமைச்சரவை அந்தஸ்து பெற்ற, அதாவது கபினட் அமைச்சர்களாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இன்றைய தினம் பதவி பிரமாணம் செய்து கொண்டிருக்கின்ற இருபத்தொரு அமைச்சர்களுடைய அந்த அமைச்சர்கள் மற்றும் அவர்களுடைய பதவிகள் தொடர்பாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நான் உங்களுக்கு குறிப்பிட்டிருக்கிறேன். பிரதானமாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பார்த்தீங்கன்னா தனக்கு கீழே நிதி மற்றும் டிஜிட்டல் மற்றும் பாதுகாப்பு அமைச்சர் பதவிகளை பார்த்தீங்கன்னா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அந்த அமைச்சு பதவிகளை அந்த அமைச்சுக்களை தனக்கு கீழே வச்சிருக்கின்றார். பிரதானமாக நிதி மற்றது டிஜிட்டல் மற்றும் பாதுகாப்பு அமைச்சு என்பன பார்த்தீங்கன்னா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய தலைமைக்கு கீழே கொண்டு வரப்பட்ட நிலைமையும் இங்கு பார்க்கக்கூடியமாக இருக்கின்றன.